Welcome to Jeni Crime Cuts. July 21, 2021 Maharashtra. சரியா ஜூலை 21ஆம் தேதி காலையில சில பேர் மும்பை வசாய் பக்கத்துல இருக்கிற புய்கான் பீச்சுக்கு போய் கடல் அலைய ரசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த கடல் அலை அவங்களோட மனசுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருந்த இந்த டைம்ல திடீர்னு அந்த கடல் அலை ஒரு பெரிய சூட்கேஸ கரைக்கு இழுத்துட்டு வர்றத பாக்குறாங்க. இப்படி கரையோரம் ஒதுங்கின அந்த சூட்கேஸ்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்ட சில பேர் வேகமா ஓடி போய் அந்த சூட்கேஸ் பக்கத்துல நிக்கிறாங்க. இப்படி சூட்கேஸ் பக்கத்துல நின்னவங்க ரொம்பவே ஆவலா அந்த சூட்கேஸ ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுல இருந்து பயங்கரமான துர்நாற்றம் வந்திருக்கு. இப்படி துர்நாற்றம் வர்ற அளவுக்கு அந்த சூட்கேஸ்குள்ள என்ன இருந்ததுன்னா ஒரு பொண்ணோட இறந்த உடல். இதுல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா அந்த இறந்த உடல்ல தலை இல்லாம இருந்திருக்கு. போலீஸ்க்கு பயங்கர சேலஞ்சா இருந்த இந்த கேஸ் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எப்படி ஃபைனலுக்கு வந்தது, கில்லர் யாரு, கொலைக்கான மோட்டிவ் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ அந்த சூட்கேஸ்ல இருந்த தலையில்லாத உடலை பத்தின இந்த விஷயம் அந்த பகுதி ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த பகுதிக்கு வந்த போலீஸ் டீம் அந்த சூட்கேஸ்க்குள்ள ஏதாவது க்ளூ இருக்குமான்னு நினைச்சு அந்த சூட்கேஸை தரவா செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல. இதனால அட்டாப்சிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல இறந்து போனது ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணோட வயசு 22ல இருந்து 25க்குள்ள இருக்கும்னு சொன்னது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் கில்லர் கொலை பண்ணிருக்கான் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இப்போ இறந்து போன அந்த பொண்ணோட பேர் என்ன, ஊர் என்ன, மேரேஜ் ஆகிருச்சா, அந்த பொண்ணுக்கு குடும்பம் இருக்கா அப்படிங்கிற எந்த ஒரு டீட்டெயிலும் தெரியாம போலீஸ் குழம்பி போய் இருந்திருக்காங்க. அதனால இறந்த பொண்ணோட தலைய சீக்கிரம் கண்டுபிடிச்சு இந்த கேஸ ஃபைனலுக்கு கொண்டு வரணும்னு நினைச்சு அந்த பீச் பக்கத்துல இருக்கிற லாட்ஜ், ரெசார்ட் உட்பட பல இடத்துல அந்த பொண்ணோட தலைய பல டீமா பிரிஞ்சு தேடி இருக்காங்க. ஆனா பல நாள் தேடினதுக்கு அப்புறம் கூட அந்த பொண்ணோட தலை எங்கேயும் கிடைக்கல. இதனால போலீஸ் இந்த கேஸ பயங்கர சேலஞ்சா எடுத்து மும்பை, தானே, பால்கர் இப்படின்னு பல போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிச்சது மட்டும் இல்லாம பக்கத்து ஸ்டேட்டான குஜராத் போலீஸ் ஸ்டேஷன்லயும் விசாரிச்சிருக்காங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி 22ல இருந்து 25 வயசு மதிக்கத்தக்க பெண்கள் மிஸ்ஸிங்னு எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அப்படி மிஸ்ஸிங் ஆனவங்களோட போட்டோ கிரைம் சீன்ல எடுத்த அந்த போட்டோவோட மேட்ச் ஆகுதான்னு பார்க்க சொல்றாங்க. ஆனா மிஸ்ஸிங் ஆனவங்களோட எந்த ஒரு போட்டோவும் கிரைம் சீன்ல எடுத்த அந்த பொண்ணோட போட்டோவோட மேட்ச் ஆகல. இதனால போலீஸ் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட நம்பிக்கையை இழந்து போறாங்க. எப்படியும் இந்த கேஸ்ல கில்லரை ரீச் பண்ண முடியாது. இறந்து போனது யாருன்னு தெரிஞ்சாலே கில்லரை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு எதிராக எவிடன்ஸை கலெக்ட் பண்ண பல நாட்கள் தேவைப்படும். அப்படி இருக்கும்போது இறந்து போன அந்த பொண்ணு யாருன்னே தெரியாம எப்படி இந்த கேஸை சால்வ் பண்றதுன்னு திங்க் பண்றாங்க. ஆனா கடைசி வர இறந்து போன அந்த பொண்ணோட தலை கிடைக்காததுனால போலீஸால அந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியல. இப்படியே ஒரு வருஷம் கடந்து போகுது. கடந்த ஒரு வருஷமா அந்த பொண்ணை தேடி யாரும் வரல. இதனால போலீஸ் இவ்ளோ நாளா ஃபுல் எஃபோர்ட் போட்டு இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணினது வேஸ்டா போயிருச்சுன்னு நினைச்சு மேற்கொண்டு விசாரிக்காம இந்த கேஸை அப்படியே விட்டுட்டாங்க. போலீஸ் இந்த கேஸை மேற்கொண்டு விசாரிக்காம அசால்ட்டா இருந்த இந்த டைம்ல கர்நாடகா பெல்காம் பகுதியில வசிக்கிற 60 வயசான ஜாவேத் ஷேக் அப்படிங்கிற ஒரு நபர் தன்னோட மருமக, அதாவது தன்னோட அக்கா பொண்ணை பார்க்க அந்த பொண்ணோட வீட்டுக்கு கிளம்பலான்னு முடிவு பண்றாங்க. ஏன்னா அந்த நபர் தன்னோட மருமக கிட்ட பேசி பல மாசங்கள் ஆனதா சொல்லப்படுது. இப்போ அந்த நபர் மும்பைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நாலோசோ பரால வசிக்கிற தன்னோட மருமக வீட்டு பக்கத்துல வசிக்கிற நெய்பர்ஸ்க்கு கால் பண்ணி தன்னோட மருமகளை பத்தி விசாரிக்கும் போது அவங்க போன வருஷமே வீட்டை வித்துட்டு வேறொரு பகுதிக்கு போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதனால தன்னோட மருமகளை எங்க போய் தேடி கண்டுபிடிக்கன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்த அந்த நபர்கிட்ட அந்த நெய்பர்ஸ் ஒரு வீட்டு அட்ரஸ கொடுத்து இப்போ இந்த வீட்டுல தான் ஸ்டே பண்ணி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதனால அந்த நபர் தன்னோட மருமகளை பாக்குறதுக்காக மும்பைக்கு வந்து அந்த அட்ரஸ் உள்ள வீட்டை தேடி கண்டுபிடிச்சு அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனா அந்த வீட்டுக்கு போன ஜாவேத்துக்கு ஏமாற்றம் தான் மிச்சம். ஏன்னா அந்த அட்ரஸ் ஒரு ஃபேக்கான அட்ரஸ். இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்த அந்த நபர் பல பேர்கிட்ட விசாரிச்சு ஒரு வழியா தன்னோட மருமக இருக்கிற அந்த வீட்டு அட்ரஸ கண்டுபிடிச்சு அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த டைம்ல அந்த வீட்ல அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட், குழந்தை உட்பட மாமியார், மாமனார் எல்லாரும் அந்த வீட்ல தான் இருந்திருக்காங்க. ஆனா அந்த நபரோட அக்கா பொண்ணு சானியா மட்டும் அந்த வீட்ல இல்ல. இதனால சானியாவை எங்க, அவ எங்கேயாவது வெளியில போயிருக்காளான்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு சானியாவோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்த அந்த நபர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட மருமக ரொம்ப நாளா வேற ஒருத்தன் கூட பழகிட்டு இருந்தா, இப்போ அவன் கூடவே ஓடி போயிட்டா, இதுதான் அவ கடைசியா எழுதி வச்சுட்டு போன லெட்டர்னு ஒரு லெட்டரை நீட்டிருக்கான். அந்த லெட்டர்ல தான் காதலிச்ச பையன் கூட ஓடி போறதா எழுதி இருந்திருக்கு. இத பார்த்த சானியாவோட மாமா, கண்டிப்பா என்னோட மருமக இந்த மாதிரியான கேவலமான காரியத்தை பண்ண மாட்டா, இது அவளோட ஹேண்ட் ரைட்டிங்கே கிடையாதுன்னு அழுத்தமா சொல்லியிருக்காங்க. இப்படி அந்த நபர் அழுத்தமா சொல்ல என்ன காரணம்னா, சின்ன வயசுல இருந்தே சானியாவை அந்த பொண்ணோட தாய் மாமா தான் வளர்த்துட்டு வந்திருக்காங்க. ஏன்னா சானியாவுக்கு 3 வயசா இருக்கும்போது அந்த பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. சோ சானியா தன்னோட தாய் மாமா வீட்டுல இருந்து தான் ஸ்கூல் படிப்பை கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. அதனால சானியாவோட ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்கும்னு அந்த பொண்ணோட தாய் மாமாவுக்கு நல்லா தெரியும். ஆனா சானியாவோட ஹஸ்பண்ட் ஏன் இப்படி அநியாயமா பொய் சொல்றான்னு தெரியலையேன்னு யோசிக்கிறாங்க.
பல மணி நேரமா அந்த வீட்ல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருந்த சானியாவோட தாய்மாமா ஃபைனலா பக்கத்துல இருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தன்னோட மருமக 2021 ஜூலை மாசத்துல இருந்து என்கிட்ட பேசவே இல்லைன்னு சொல்லி 2022 ஆகஸ்ட் 29ஆம் தேதி தன்னோட மருமக மிஸ்ஸிங்னு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கின போலீஸ் 2021ல காணாம போன பொண்ணை 2022ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, ஒருவேளை நீங்களே உங்களோட மருமகளை ஏதாவது பண்ணிட்டீங்களான்னு சொல்லி அந்த பொண்ணோட மாமா பக்கம் போலீஸோட சந்தேகம் திரும்புது. போலீஸோட சந்தேகத்தை கிளியர் பண்ற மாதிரி அந்த நபர் சில விஷயங்களை போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. 2017வது வருஷம் சானியாவை ஆசிப் அப்படிங்கிற நபருக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்தோம். மேரேஜ் ஆன சில மாசத்துக்கு அப்புறம் எனக்கும் ஆசிப்க்கும் குடும்ப பிரச்சனை காரணமா சண்டை வந்தது. இதனால சானியா கிட்ட உன்னோட தாய் மாமாவோட இனிமே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். ஆனா தன்னோட மருமக ஆசிப்க்கு தெரியாம எனக்கு கால் பண்ணி பேசுவா. கடைசியா 2021 ஜூலை மாசம்தான் என்கிட்ட பேசினா. அதுக்கப்புறம் அவ என்கிட்ட பேசவே இல்லை. நானும் ஒருவேளை என்கிட்ட பேசுறத பார்த்து சானியாவோட ஹஸ்பண்ட் ஆசிப் திட்டிருப்பான், அதனாலதான் எனக்கு கால் பண்ணவே இல்லைன்னு நினைச்சு அசால்ட்டா விட்டுட்டேன். இதுக்கப்புறமா சில நாட்கள் கழிச்சு மறுபடியும் சானியாவுக்கு கால் பண்ணினேன். ஆனா அந்த டைம்ல சானியாவோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்தது. இதனால சானியாவோட ஹஸ்பண்டுக்கும் அவளோட மாமியாருக்கும் கால் பண்ணினேன். அவங்க ரெண்டு பேரும் என்னோட காலை அட்டன் பண்ணவே இல்லை. ஒரு தடவை மட்டும் கால் அட்டன் பண்ணி பேசின அவங்க ராங் நம்பர்னு சொல்லி போன் காலை கட் பண்ணிட்டாங்க. கர்நாடகால இருந்து மகாராஷ்டிரா வர்றதுக்கு அதிக நேரம் ஆகும். இது மட்டும் இல்லாம அந்த டைம் கொரோனா லாக்டவுனா இருந்ததுனால என்னால வர முடியல. சோ நானும் என்னோட மருமக கண்டிப்பா ஒரு நாள் கால் பண்ணுவான்னு நினைச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா 13 மாசமாகியும் அவ இன்னும் வர கால் பண்ணவே இல்லை. அதனாலதான் நான் மும்பைக்கு வந்தேன். ஆனா தன்னோட மருமக சானியா அவளோட புகுந்த வீட்டுல இப்போ இல்ல. எனக்கு சானியாவோட ஹஸ்பண்ட் மேலையும் அவனோட அப்பா அம்மா மேலையும் தான் டவுட்டா இருக்குன்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதை கேட்ட போலீஸ் அப்படின்னா போன வருஷம் இதே மாசத்துல மும்பை வசாய் கடற்கரையில இருந்து கிடைச்ச அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணா இருக்குமோன்னு திங்க் பண்ணிக்கிட்டே கிரைம் சீன்ல எடுத்த தலையில்லாத அந்த பொண்ணோட போட்டோவை சானியாவோட மாமா கிட்ட காட்டுறாங்க. அந்த போட்டோல இருந்த ட்ரெஸ் உட்பட உடல் அமைப்பு வச்சு இது சானியா தான், சானியா கிட்ட இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் இருக்குன்னு சொல்லி கத்தி அழுதுருக்காங்க. இருந்தாலும் இறந்து போனது சானியா தான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு முக்கியமான எவிடன்ஸ் வேணும். சோ போலீஸ் ஆல்ரெடி சேஃபா வச்சிருந்த சானியாவோட டிஎன்ஏ ரிப்போர்ட்டை பாக்குறாங்க. சானியாவோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. அப்படின்னா யாரோட டிஎன்ஏவை வச்சு இறந்து போனது சானியா தான்னு கன்ஃபார்ம் பண்றதுன்னு நினைச்ச போலீஸ்க்கு சானியாவுக்கு 3 வயசுல அமைரா அப்படின்னு ஒரு அழகான பெண் குழந்தை இருக்கிற விஷயம் தெரிய வருது. இப்போ உடனடியா சானியாவோட வீட்டுக்கு போன போலீஸ் அந்த 3 வயசு பெண் குழந்தை உட்பட சானியாவோட ஹஸ்பண்ட் ஆசிப் இவங்க ரெண்டு பேரோட டிஎன்ஏ சாம்பிள சானியாவோட டிஎன்ஏ சாம்பிளோட மேட்ச் ஆகுதான்னு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த டிஎன்ஏ சாம்பிள் 100% மேட்ச் ஆகியிருக்கு. அப்படின்னா இறந்து போனது சானியா தான் அப்படின்னு போலீஸ் இதுல இருந்து கன்ஃபார்ம் பண்றாங்க.
இப்போ ஆசிப் தான் சானியாவை கொலை பண்ணிருப்பான்னு நினைச்ச போலீஸ் அவனை கஸ்டடியில எடுத்து விசாரிக்கும் போது சானியா கொலையில உள்ள பலவிதமான பயங்கர மர்மங்கள் வெளியாகுது. இந்த கேஸோட ஃபைனல்ல கொலைக்கு ஆசிப் சொன்ன அந்த காரணம் ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் உட்பட இந்திய மக்களையே அதிர வச்சது. இப்படி எல்லாரையும் அதிர வச்ச இந்த கொலைக்கு என்ன காரணம்னு பாக்குறதுக்கு முன்னாடி எப்படி கொலை பண்ணுனாங்கன்னு பார்க்கலாம். சரியா 2021 ஜூலை 21 அன்னைக்கு பக்ரீத் தினமா இருந்திருக்கு. ஆல்ரெடி இந்த நாள்ல சானியாவை கொலை பண்ணணும்னு நினைச்ச ஆசிப் தன்னோட 3 வயசு பெண் குழந்தைய தன்னோட அக்கா வீட்டுல விட்டுருக்கான். இப்போ அந்த வீட்டுல இருந்த ஆசிப், அவனோட தம்பி யாசின் மற்றும் அவனோட அப்பா ஹனீப் இந்த 3 பேரும் சேர்ந்து சானியாவோட கையையும் காலையும் இறுக்கமா கெட்டி தண்ணி தொட்டிக்குள்ள போட்டிருக்காங்க. கொஞ்ச நேரம் மூச்சு விட முடியாம துடிச்சிட்டு இருந்த அந்த பொண்ணு கொஞ்ச நேரத்திலேயே மூச்சு திணறி இறந்து போனதுக்கு அப்புறம் சானியாவோட இறந்த உடலை வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தா துர்நாற்றம் வந்துரும். வெளியில தூக்கி போட்டாலும் போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால சானியாவோட தலைய தனியா வெட்டி எடுத்துடலான்னு ஆசிப்போட அப்பா ஐடியா கொடுத்திருக்கான். இதனால ஆல்ரெடி வீட்டுல இருந்த ஷார்ப்பான டூல்ஸால சானியாவோட தலைய ஆசிப்பும் அவனோட அப்பா ஹனிப்பும் சேர்ந்து தனியா வெட்டி எடுத்திருக்காங்க. இப்போ இந்த தலை ஒருவேளை போலீஸ்க்கு கிடைச்சா கூட அடையாளம் கண்டுபிடிக்க கூடாதுன்னு நினைச்ச ஆசிப் தனியா வெட்டி வச்ச தன்னோட மனைவியோட தலைய ஹேர் ட்ரிம்மரை வச்சு ட்ரிம் பண்ணி தலையில முடியே இல்லாம மொட்டை அடிச்ச மாதிரி ஆக்கியிருக்கான். இது மட்டும் இல்லாம சானியாவோட ஃபேஸ்ல இருந்த முடியையும் புருவத்துல இருந்த முடியையும் ட்ரிம் பண்ணிருக்கான். கூடவே அந்த பொண்ணோட உதட்டுக்கு மேல இருந்த மச்சத்தையும் அறுத்து அந்த முகமே அடையாளம் தெரியாத மாதிரி கொடூரப்படுத்தி வச்சிருக்கான். இதுக்கப்புறமா அந்த இறந்த உடலை ஒரு பிளாக் கலர் சூட்கேஸ்ல அடைச்சி தன்னோட அக்கா ஹஸ்பண்ட் கிட்ட பாடியை டிஸ்போஸ் பண்ண ஹெல்ப் கேட்டதுக்கு அந்த நபரும் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம இந்த விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணிருக்கான். இப்போ ஆசிப்போட அக்கா ஹஸ்பண்ட் டாக்ஸி டிரைவரா இருக்கிறனால அந்த டாக்ஸில இறந்த உடல் உள்ள சூட்கேஸ வச்சு மும்பையில இருக்கிற பீச்ல தூக்கி வீசியிருக்கானுங்க. இப்போ சானியாவோட தலையை டிஸ்போஸ் பண்றதுக்காக தன்னோட தம்பி யாசினை கூட்டிட்டு டூ வீலர்ல போன ஆசிப் காணிவாடை பக்கத்துல இருக்கிற ஓடையில அந்த தலைய வீசிட்டு யாருக்கும் தெரியாம ரிட்டன் வீட்டுக்கு வந்திருக்கான். இப்போ வீட்டுல இருந்த எல்லா ரத்தத்தையும் கிளீன் பண்ணிட்டு பக்ரீத்துக்காக தான் ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்த ஒரு ஆட்டை வெட்டி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே ஜாலியா பக்ரீத் பண்டிகையை செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறமா அதே வீட்லயே இருந்தா நெய்பர்ஸ் எல்லாரும் சானியாவை எங்கன்னு கேட்டுட்டே இருப்பாங்க. சோ தேவையில்லாத பிரச்சனை வரும்னு நினைச்சு அந்த வீட்டை வேற நபருக்கு வித்துட்டு தானேல இருக்கிற மும்ப்ரா பகுதிக்கு ஃபேமிலியோட செட்டில்ட் ஆகியிருக்காங்க. சில கில்லர்ஸ் கொலை பண்றதுக்கு பல காரணத்தை சொல்லுவாங்க. ஆனா சானியாவை கொலை பண்ண ஆசிப் சொன்ன இந்த காரணம் பலரோட மனசுல பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி ஆசிப் சொன்ன அந்த காரணம் என்னன்னு பார்க்கலாம்.
சானியா ஆசிப் தம்பதிக்கு 2017வது வருஷத்துல அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது. மேரேஜ் ஆன புதுசுல இந்த தம்பதிகள் சொல்ல முடியாத சந்தோஷத்தோட வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. சில மாசம் கழிச்சு வேலை விஷயமா ஆசிப் சவுதி அரேபியாவுக்கு போய் அதிக சேலரியில வேலை பார்த்துட்டு இருக்கிறான். இப்படி வேலை பார்த்துட்டு இருந்த சில வருஷம் கழிச்சு இந்தியாவுக்கு ரிட்டர்ன் வந்த ஆசிப் தன்னோட ஒய்ஃப் கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்ச இந்த டைம்ல சானியா கன்சீவ் ஆகுறாங்க. ஆனா இந்தியாவுக்கு வந்த ஆசிப் கிட்ட செலவு பண்றதுக்கு கூட சுத்தமா பணம் இல்ல. ஏன்னா இந்தியால ஆசிப்க்கு எந்த ஒரு வேலையும் கிடைக்காம இருந்திருக்கு. சோ ஆசிப் பணத்துக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில சானியாவுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. குழந்தைய பார்த்த சந்தோஷத்துல சானியா ரொம்பவே சந்தோஷமா இருந்த இந்த டைம்ல சில மாசங்கள் கழிச்சு சானியாவோட மாமியார் தன்னோட மருமக கிட்ட, உன்னோட குழந்தைய என்னோட மகளுக்கு கொடுத்துரு, அவ உங்களுக்கு தேவையான பணத்தை தந்துருவான்னு சொன்னதை கேட்டதும் சானியா குழந்தைய எல்லாம் தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பணத்துக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஆசிப் இந்த குழந்தைய தன்னோட அக்கா கிட்ட வித்துட்டு வேற குழந்தைய பெத்துக்கலான்னு நினைக்கிறான். ஆனா இந்த முடிவுக்கு சானியா மறுப்பு தெரிவிச்சதுனால ஆசிப்போட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சானியா மேல கோவத்துல இருந்திருக்காங்க. ஆசிப்போட அக்கா எதுக்காக இந்த குழந்தைய கேட்டாங்கன்னு உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கும். ஏன்னா ஆசிப்போட அக்காவுக்கு மேரேஜ் ஆகி பல வருஷமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்திருக்கு. அதாவது அவங்களுக்கு சில காரணங்களால குழந்தை பிறக்காதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதனால தன்னை அம்மான்னு கூப்பிட தனக்கு ஒரு குழந்தை வேணும்னு நினைச்சு ஒரு குழந்தைய தத்தெடுக்க முடிவு பண்ணிருக்காங்க. இந்த டைம்ல தான் ஆசிப்க்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. சோ முன்ன பின்ன தெரியாத ஏதோ ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கறதுக்கு பதிலா தம்பியோட குழந்தையவே தத்தெடுத்து வளர்த்துக்கலாம்னு நினைச்சிருக்காங்க. ஆனா குழந்தைய தரமாட்டேன்னு சானியா மறுப்பு தெரிவிச்சதுனால குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. ஃபைனலா சானியாவை கொலை பண்ணுனா மட்டும்தான் குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சு அம்மா அப்பா இல்லாத அந்த பொண்ணை ஆல்ரெடி பிளான் பண்ணின மாதிரியே பக்ரீத் அன்னைக்கு கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறமா தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மேல டவுட் வரக்கூடாதுன்னு நினைச்ச ஆசிப் சானியாவை கொலை பண்ணுன அடுத்த நாளே போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னோட ஒய்ஃப் அவளோட லவ்வர் கூட ஓடி போயிட்டான்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்கான். கம்ப்ளைண்ட் பண்ணின 6 நாளைக்கு அப்புறம் போலீஸ்க்கு வசாய் பீச்ல ஒரு பாடி கிடைச்சிருக்கு. இந்த பாடி மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் பண்ணின ஆசிப்போட ஒய்ஃபா இருக்கலாம்னு நினைச்ச போலீஸ் சானியா ஹஸ்பண்ட் கிட்ட கிரைம் சீன் போட்டோவை காமிச்சிருக்காங்க. ஆனா இந்த கேஸ்ல போலீஸ குழப்பி விடுறதுக்காக இந்த போட்டோல இருக்கிறது தன்னோட ஒய்ஃப் இல்லைன்னு சொல்லியிருக்கான். இதனால போலீஸ் இந்த கேஸை டீப்பா இன்வெஸ்டிகேட் பண்ணாம அப்படியே விட்டுட்டாங்க. ஆனா சானியாவோட மாமா மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால 13 மாசத்துக்கு அப்புறம் இந்த கேஸை ரீஓபன் பண்ணின போலீஸ் ஆசிப்போட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எதிராக எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணி ஆசிப், ஆசிப்போட தம்பி, அப்பா, அக்கா, ஹஸ்பண்ட் இவங்க 4 பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னும் வர இந்த கேஸ்ல எந்த ஒரு தண்டனையும் வழங்கப்படாம விசாரணை நடந்துட்டு தான் இருக்குது.
10 மாசம் சுமந்து ஒரு குழந்தைய பெத்தெடுத்த தாய்கிட்ட குழந்தைய கேட்டா அந்த தாய் எப்படி தருவாங்க? தாய் ஸ்தானத்துல இருந்த சானியாவோட மனச புகுந்த வீட்டுல உள்ளவங்க ஏன் புரிஞ்சுக்கலன்னு தெரியல. தன்னோட மகளோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்ச சானியாவோட மாமியார் தன்னோட மருமகளோட வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிருந்தா குடும்பத்துல இந்த மாதிரியான பிரச்சனை வந்திருக்காது. பணத்துக்கு ஆசைப்பட்டு குழந்தைய தத்து கொடுக்க முடிவு பண்ணின ஆசிப்ப ஆசிப்போட தாய் கண்டிச்சிருந்தா இந்த மாதிரியான ஒரு கொடூரமும் நடந்திருக்காது. பல கனவுகளோட ஆசை ஆசையா குழந்தைய பெத்தெடுத்த சானியாவை புகுந்த வீட்டுல உள்ள எல்லாரும் சேர்ந்து இப்படி கொடூரமா கொலை பண்ணின இந்த செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.